டிஸ்க்ளைமர், இந்த வீடியோ எந்த லோன் ஆப், பேங்க் அல்லது ஃபைனான்சியல் சர்வீஸையும் ப்ரமோஷன் செய்யவில்லை. இது கல்வி மற்றும் பொது தகவல் நோக்கத்திற்காக மட்டும்.
வணக்கம் நண்பர்களே, welcome to V D Tamil. நான் உங்கள் விஸ்வநாதன். இந்த வீடியோ இந்த வீடியோ பண்ணுறதுக்கு எனக்கு சிரிச்சுக்கிட்டே தான் இருந்தேன் நான். ஸோ இந்த வீடியோ முழுமையாக பாருங்களேன், உங்களுக்கே புரியும். அதாவது ஒரு ஃபோன் எனக்கு வருது. அந்த ஃபோனில் என்ன வருதுன்னா, காதலிக்கிட்ட இருந்து ஃபோன் வருது. அந்த ஃபோன் வந்தோடனே ஃபோனை எடுக்கிறேன் நான். ஃபோனை எடுத்து பேசினோடனே, எப்படி இருக்கீங்க, என்ன பண்ணுற, ஏது பண்ணுற, சாப்பிட்டியா, பிடிச்சியா, எங்கள் ஆஃபீஸ் கிளம்பிட்டியா அப்படின்ற மாதிரி நிறைய கேள்விகள் அப்படின்றது வருது. கேள்வி வந்த உடனே நான் என்ன செய்யறேன்னா, ஓகே நீ எப்படி இருக்க, நீ என்ன பண்ற அப்படின்ற மாதிரி நானும் கேட்குறேன். கேட்டதுக்கு அப்புறம் இப்போ வரப்போகுது பிப்ரவரி ஃபோர்டீன் வந்துட்டு வரப்போகுது, காதலர் தினம் வரப்போகுது, என்ன எனக்காக கிஃப்ட் வச்சிருக்கிற அப்படின்ற மாதிரி சொல்லி ஆப்போசிட்ல அவங்க கேட்குறாங்க. கேட்ட உடனே நான் சொன்னேன், ஆ கிஃப்டா பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரி சொன்னேன். வழக்கம் போல வந்துட்டு போன வருஷம் சொன்ன மாதிரி நானே உனக்கு ஒரு பெரிய கிஃப்ட் அப்படின்ற மாதிரி மட்டும் சொல்லிடாத, நான் செம்ம கோவமாயிடுவேன். என்னுடைய ஃப்ரெண்டு அவளுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அவனுடைய லவ்வர் வந்து பெரிய கிஃப்ட் கொடுக்க போறான், பெரிய வந்துட்டு பார்ட்டி கூட்டு போக போறாங்க, அவங்கெல்லாம் வந்துட்டு வெளியே அதாவது பாண்டிச்சேரி இந்த மாதிரி ஜாலியாக வந்து போய் என்ஜாய் பண்ண போறாங்களா, நீ என்னை அங்கே தான் கூட்டு போகல, இங்கேயாவது வந்துட்டு எனக்கு ஏதாவது கிஃப்டாவது கொடு, எனக்கு ரொம்ப நாளாக ஆசை, இன்டெரக்டா எனக்கு ரொம்ப நாளாக ஆசை இந்த மாதிரி வந்துட்டு செயின் போடணும், நான் வந்துட்டு மோதிரம் போடணும் அப்படின்ற மாதிரி ஆசை, உன்னுடைய விருப்பம் தான், உனக்கு என்ன பண்ணுறமோ பண்ணு அப்படின்ற மாதிரி சொல்லு. அப்போ நான் யோசிக்கிறேன், ஐயோயோ என்னடா ஆச்சு, இது வேற இருக்க, இது வேற இருக்குதே அப்படின்ற மாதிரி, ஆல்ரெடி வேலையில வேற மண்டே போட்டு பிடிச்சிட்டு இருக்கிறானுங்க, இந்த பிரச்சனை வேறையா அப்படின்ற மாதிரி. சரி ஓகே எப்படின்னு கோச்சுப்பா. அதனால நான் என்ன பண்ணேன்னா, டக்குன்னு எடு ஒரு செல்லை அப்படின்ற மாதிரி செல்லை எடுக்கிறேன். செல்லை எடுத்து வந்து நோண்டிக்கிட்டே இருக்கிறேன். நோண்டிக்கிட்டே இருக்கும்பொழுது எனக்கு ஒரு ஆப் அப்படின்றது கண்ணில் தென்படுது. அது நல்ல ரிஜிஸ்டர்ட் அப்ளிகேஷன் தான், தப்பே கிடையாது. நம்ம லாஸ்ட் பார்த்தது வேற, இப்போ வேற. ரிஜிஸ்டர்ட் அப்ளிகேஷன் அப்படின்றது வருது. நான் என்ன பண்ணுறேன், இன்ஸ்டால் பண்ணுறேன். இன்ஸ்டால் பண்ண உடனே எனக்கு என்னன்னா, எனக்கு தேவையான அமௌண்ட் அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஒரு பத்தாயிரம் அப்படின்றது. நான் என்னுடைய வந்துட்டு மொபைல் நம்பரும் ஸோ அதுக்கப்புறம் என்னுடைய டீட்டெயில் டாக்குமெண்ட் எல்லாத்தையுமே போட்டு வெரிஃபிகேஷன் அப்படின்றது கொடுக்குறேன். எனக்கு அந்த இடத்துல எலிஜிபிலிட்டி அப்படின்றது பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சாயிரம் ரூபா கிடைக்குது. ஸோ நாற்பத்தஞ்சாயிரம் ரூபா லோன் எலிஜிபிலிட்டி கிடைச்ச உடனே எனக்கு வந்துட்டு யோசனை, எனக்கு இவ்வளோ தேவையில்லையே, இதை ஃபில்டர் பண்ண முடியுமா, அதாவது வந்துட்டு ஃப்ளெக்சிபிள் டென்யூர் டேட் இருக்கா அப்படின்றத பார்க்காம நான் இன்ஸ்டால் பண்ணிட்டேன். அதில் ஃப்ளெக்சிபிள் வந்துட்டு டென்யூர் டேட் இருக்குது, ஆனால் ஃப்ளெக்சிபிளுக்கான லோன் அமௌண்ட் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா கிடையாது. அப்போ என்னாச்சுன்னா அந்த நாற்பத்தஞ்சாயிரம் எடுக்கக்கூடிய சூழ்நிலை. மறுபடியும் வேற ஆப்பில் போய் ட்ரை பண்ணலான்னு பார்த்தா இந்த ஆப்பை விட்டுட்டு போயிட்டேன்னா ரிஜெக்ட் அடிச்சிரும். ஸோ அதனால எனக்கு சிபில் இம்பாக்ட் ஆகிடும். அதனால நான் என்ன செஞ்சுட்டேன்னா, அதை என்ன பண்ணேன், சரி ஓகே எடுத்துக்கலாம், வேற எதுக்காவது யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த காசை எடுத்துட்டேன். அந்த காசை எடுத்து என்னுடைய அக்கௌண்ட்லேயே வச்சுட்டேன். இப்போ எனக்கு பத்தாயிரம் அப்படின்றது தேவைப்படுது. நானும் என்ன செய்யறேன்னா, அந்த பத்தாயிரத்தை வந்துட்டு நகை வாங்கி ஜுவல்ஸ் சின்னதாக ஒரு மோதிரம் மாதிரி வாங்கி நான் உங்களுக்கு கிஃப்டாக கொடுத்துட்டு பிப்ரவரி ஃபோர்டீன் அன்னைக்கு. இப்போ என்ன ஆகுதுன்னா, எனக்கு மாதம் மாதம் எனக்கு வந்துட்டு ஒரு பத்தாயிரம் ரூபா இஎம்ஐ, ஏன்னா நாலு மாசத்துலேயே இதை முடிச்சாங்க, நாலு அஞ்சு மாசத்துலேயே இதை முடிச்சாங்கன்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன்னா பத்தாயிரம் ரூபாய் இஎம்ஐ வந்து அஞ்சு மாசத்துல போட்டேன். இப்போ அஞ்சு மாசத்துல போட்ட உடனே எனக்கு வந்துட்டு இந்த பிப்ரவரி ஃபோர்டீன் என்ஜாய்மெண்ட் எல்லாமே முடிஞ்சிருச்சு. அந்த என்ஜாய்மெண்ட்ல நான் என்ன செஞ்சுட்டேன்னா, நான் என்ன யோசிச்சு வச்சிருந்தேன்னா, அந்த முப்பத்தஞ்சாயிரம் இருக்குது, அந்த முப்பத்தஞ்சாயிரம் மூணு மாசம் டியூ அப்படின்றது வந்துடும். அந்த ஐயாயிரத்து கூட நம்ம செலவுக்கு எடுத்துக்கலாம். மூணு மாசம் டியூ அப்படின்றது ஆரம்பத்தில் கட்டிடலாம். அதுக்கப்புறமா நான் வந்துட்டு ஃபுல்லா எடுத்து போட்டு ஒரு ரெண்டு மாசம் தானே இருபது இருபதாயிரம் கட்டிடலாம் அப்படின்ற மாதிரி நினைச்சுதான் இந்த ஒரு கான்செப்டுக்குள்ள வந்தேன். ஆனா பிரச்சனை என்னாச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, நான் எடுத்து வச்ச முப்பத்தஞ்சாயிரமும் எங்க போச்சுன்னே தெரியல, எப்படி செலவு பண்ணனே தெரியல. லிஸ்ட்டை எடுத்து பார்க்குறேன், டிரான்சாக்ஷனோட லிஸ்ட் எடுத்து பார்க்குறேன், ஆயிரம் ஐநூறு ஆயிரம் ஐநூறு ஆயிரம் ஐநூறுன்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்குது. எனக்கு வந்துட்டு பிப்ரவரி ஃபோர்டீன் அன்னைக்கு லவ்வர்ஸ் டே அன்னைக்கே வந்துட்டு கிட்டத்தட்ட எனக்கு ஒரு பத்தாயிரம் ரூபா பன்னெண்டாயிரம் ரூபா இந்த ஒரு ஜுவல்ஸ் இல்லாமல் எக்ஸ்ட்ரா வேற செலவாயிட்டு எனக்கு ஒரே டென்ஷன். எனக்கு என்னடா இது இப்படி ஆகி போச்சு, எல்லா காசையும் செலவு பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு சரி ஓகேன்னு சொல்லிட்டு ஒரு மாதம் வந்துட்டு லோன் எடுத்து கட்டிட்டேன். அந்த ஒரு மாதம் லோன் எடுத்து கட்டின உடனே சரி விடு பார்த்துக்கலாம், என்ன பண்ணுறது, எல்லாம் வந்துட்டு இன்னைக்கு நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி விட்டுட்டேன். அடுத்தது என்ன ஆகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, எனக்கு வந்துட்டு வேலையில சின்ன பிரச்சனை. ஏன்னா ஆல்ரெடி நான் வந்து வேலையில பிரச்சனை போயிட்டு இருந்துச்சு. நான் என்ன பண்ணேன், வேலையில வந்துட்டு ரொம்ப பேசிட்டே இருந்தாங்க, ஒரு மாதிரி பேசிட்டாங்கன்னு சொல்லிட்டு போய் உன்னையும் வேலையும் பார்த்தேன் அப்படின்ற மாதிரி வந்துட்டேன். வந்ததுக்கு அப்புறம் எனக்கு அந்த மாசம் சம்பளம் போடுவாங்க. அந்த சம்பளத்தை வச்சு மொத்தத்தையும் கட்டி க்ளோஸ் பண்ணி விட்டுறலாம், ஏதாவது செட்டில்மெண்ட் கட்டி க்ளோஸ் பண்ணி விட்டுறலாம், முப்பதாயிரம் வரும் அதை கட்டி க்ளோஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு நான் இருக்கிறேன். ஆனா எனக்கு சம்பளம் அந்த மாசம் அப்படின்றது வந்துட்டு அவங்க நோட்டீஸ் பீரியட் போடாம போயிட்டு நின்ட்ட அப்படின்னு சொல்லிட்டு தள்ளி வச்சுட்டாங்க. தள்ளி வச்ச உடனே எனக்கு செம்ம கோவம், பேசினா முடியல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எனக்கு ஃபோன் கால் வருது. இந்த மாதிரி வந்து டியூ டேட் நெருங்கினோடனே ஃபோன் கால் வருது. அப்புறம் நான் என்ன செய்யறேன், சாரி சார், நான் இந்த மாதம் இல்லை, ஒரு ஒரு மாதம் டைம் கொடுத்தேன், வேலையில பேப்பர் போட்டேன், நான் வந்துட்டு அடுத்து கட்டிடுவேன் சார் அப்படின்னு வந்து நான் சொல்றேன். சொன்னதுக்கு அப்புறமா அவங்க என்னை கேட்கவே இல்லை. ஒழுங்கா பணத்தை கட்டு பணத்தை கட்டுன்னு தான் சொன்னாங்க. எனக்கு ஒரே என்ன பண்றதுன்னு தெரியல. அதுக்கப்புறமேட்டுக்கு ஒரு யோசனை, அதாவது நண்பன்ற பேரொழியில எவன்ட்டையாவது காசு கேட்கும்போது ஒரு வேலை பார்த்துட்டு வந்துறீங்களா, அந்த வேலை எனக்கு பார்த்தான். என்ன பார்த்தானா, இது போல வந்துட்டு, டேய் நீ ஆல்ரெடி லோன் ஆப்ல தானே ஆப்ல தானே லோன் எடுத்திருக்கிற, மறுபடியும் வேற ஏதாவது ஆப்ல ட்ரை பண்ணி அந்த இஎம்ஐ கட்டி விட்டுறா அப்படின்னு சொன்னான். நானும் என்ன செஞ்சேன், சரி இவன் சொல்ற ஐடியா கரெக்டா இருக்கு, கேட்டு பார்த்தா கிடைக்கல, சரி ஓகே ட்ரை பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நான் போய் ஒரு ஐம்பதாயிரம் லோனுக்காக ட்ரை பண்றேன். ஐம்பதாயிரம் லோனுக்காக ட்ரை பண்ணி இந்த லோனை முடிச்சிட்டோம்னா நமக்கு இந்த வேலை தேடுற கேப்ல ஏதாவது செலவு இருக்கும், அதுக்கு இதை யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்குள்ள வேலை கிடைச்ச உடனே நம்ம வந்துட்டு இதை போட்டுக்கலாம், இந்த அமௌண்ட்டை கட்டிடலாம், இஎம்ஐ ஒரு வருஷம் போட்டுக்கிட்டோம் மாசம் நாலாயிரம் ஐயாயிரம் தான் வரும் அப்படின்ற மாதிரி நான் நினைச்சு நான் என்ன செஞ்சேன்னா அந்த ஒரு கான்செப்டுக்குள்ள போனா அங்கேயும் இதே கொடுமை தான், ஃபிளெக்சிபிளுக்கான லோன் அமௌண்ட் கிடையாது. அப்ப என்னாச்சுன்னு கேட்டீங்கன்னா, அங்க போன உடனே எனக்கு வந்துட்டு வெறும் பதினஞ்சாயிரம் தான் லோனு. பாத்துக்கோங்க, பதினஞ்சாயிரம் லோன் அப்படின்றத எடுத்துட்டேன். எடுத்து என்ன பண்றது, இவன் வேற டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கானே என்ன, இந்த ஆப்ல ஐம்பதாயிரம் அதாவது நாற்பத்தஞ்சாயிரம் எடுத்த ஆப்ல டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கானே, அப்ப அதுல பத்தாயிரம் இஎம்ஐ கட்டு, பத்தாயிரம் இஎம்ஐ கட்டி இந்த ஐயாயிரம் என்ன பண்றது, இவன் மூணு மாசம் இவன் வந்துட்டு இவன் ஒரு அஞ்சு மாசம் போட்டு கொடுத்துட்டான் இந்த காசை, இதுல ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் ரூபா இந்த மூவாயிரத்தி ஐநூறு ரூபா வந்து சேர்ந்து போச்சு. அப்ப என்ன ஆகுது, இந்த காசு ஐயாயிரத்தை என்ன பண்ணேன், வேலை தேடுற கேப்பில் அதை செலவு பண்ணிட்டேன். இப்போ என்னாச்சு பார்த்தீங்கன்னா, எனக்கு வந்துட்டு ஒரு மாசத்துக்கு வெறும் பத்தாயிரம் கடன்ல இருந்தேன் நான். இப்போ வெறும் வந்துட்டு பதினஞ்சு பதினாலாயிரத்தி சில்லறையோ பதிமூணாயிரத்தி சில்லறையோ வந்துட்டு வந்துருச்சு. அடுத்து எனக்கு ஒன்றும் புரியல, ரெண்டு ஆப்ல இருந்து ரெண்டு ஃபோன் அப்படின்றது வருது. எனக்கு வந்துட்டு என்ன செய்யறதுன்னே தெரியல. அப்போ யோசிச்சேன், ஏதாவது பெரிய ஆப், பெரிய லோன் கொடுக்கக்கூடிய ஒரு ஆப் அப்படின்றத வந்துட்டு தேடி நான் என்ன செய்யணும்னா, நான் இந்த மொத்த லோனையும் எடுத்து போட்டு கட்டிட்டுட்டேன் அப்படின்ற ஒரு வெறியில நான் என்ன செய்யறேன்னா, பெரிய ஆப்ல இருந்து லோன் ட்ரை பண்றேன் ட்ரை பண்றேன் ட்ரை பண்றேன் ரிஜெக்ட் ஆகிக்கிட்டே இருக்குது. ரிஜெக்ட் ஆகிட்டே இருக்குது, லோனே கிடைக்கல. இன்னும் நிறைய லோன் ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கிறேன், கிடைக்கல. அப்போ அந்த இடத்துல தான் வந்துட்டு இந்த ஏழு நாள் அப்ளிகேஷனையும் வேற தொட்டுட்டேன். இப்போ பிரச்சனை என்னாச்சு, ஏழு நாள் அப்ளிகேஷனை மாட்டிக்கிட்டேன், இங்கே வந்துட்டு மூணு ரெண்டு லோன் அப்ளிகேஷனும் மாட்டிட்டேன். இப்போ இவனுக்கு ரெண்டு பேருமே நான் மாசம் மாசம் டார்ச்சர் பண்ணாங்க. இப்போ வேலைக்கு போகலான்னு யோசிக்கும் பொழுது, வேலை தேடும் போது யோசிக்கும் பொழுது எனக்கு ஒவ்வொரு தடவையும் ஃபோன் வந்தாலே பயமா இருக்கு. எனக்குள்ள ஒரு அதாவது இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளிகேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, சரியா தெரில, ஓகே, எனக்குள்ளேயே எனக்கு ஒரு தாழ்வு மனப்பான்மை அப்படின்றது வந்துருச்சு. அந்த தாழ்வு மனப்பான்மை வந்த உடனே நான் என்ன பண்றேன்னா வந்துட்டு இதுக்கு மேல வேலைக்கு போய் இவ்வளோ கடன் நம்ம எப்படி கட்ட முடியும், வேற யாராவது காசு தருவாங்களா அப்படின்ற ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூல பார்க்க பார்க்க ஆரம்பிச்சு மற்ற எல்லாத்துலையும் காசு கேட்க ஆரம்பிக்கிறேன். ஒவ்வொருத்தனும் நான் ஃபோன் அடிச்சாலே, ஏய் அவன் ஃபோன் பண்ணாலே காசு தாண்டா ஃபோன் அடிப்பான், எடுக்காதடா வைடா போனேன், ஒவ்வொரு என் காது படவே வந்துட்டு கேட்டிருக்கிறேன். இந்த மாதிரி நிறையா டிப்ரெஷன் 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 போயிட்டு உள்ள போய் கடன்ல மாட்டி என்னால் மீண்டு வர முடியாம அப்படியே வந்துட்டு ஃப்ளாட். ஒரு கட்டத்தில் யோசிச்சேன் என்ன பண்றதுன்னு தெரியாம. அப்பதான் VD தமிழ்ல இந்த மாதிரி வீடியோலாம் போட்டுட்டு இருக்காங்க. ஓகே கைஸ், அதாவது என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்படிதான் மாட்டிக்கிறாங்க மக்கள் நிறைய பேர். இப்ப இருக்கக்கூடிய யங்ஸ்டர் அப்படின்றது என் லவ்வருக்கு அது வாங்கி தரேன், என்னுடைய வந்துட்டு ஃப்ரெண்டுக்கு இது வாங்கி தரேன், என் ஃப்ரெண்டு பர்த்டே பார்ட்டிக்கு கூப்பிட்டான், பர்த்டே பார்ட்டி அவன் வச்சுட்டான், அதனால என்ன கூப்பிட்டான், அதனால நான் பண்ணிட்டேன், இந்த மாதிரி அது இதுன்னு சொல்லி என்னுடைய ஆடம்பரத்துக்காக நான் ஒரு காரு, அதாவது வந்துட்டு காசு வாங்குறேன், லோனா வாங்குறேன், நான் டூர் போகணும், பத்தாயிரம் நினைச்சு வாங்குறேன், ஆனா அவன் கொடுத்தது இருபதாயிரம், அப்ப எக்ஸ்ட்ரா கடன் பத்தாயிரம் அப்படின்னு அந்த பத்தாயிரம் டூருக்கு போயிட்டு வந்து செலவாகி போச்சு. இந்த மாதிரி ஒன்று ஒன்றா ஆடாய் ஆடாய் தான் நல்ல விஷயத்துக்காக உள்ள போய், சந்தோஷமான விஷயத்துக்காக உள்ள போய் கடைசியில் இதுல வெளியில வர முடியாத மிகப்பெரிய ஒரு சோகத்துல மாட்டிக்கிட்டு இருக்காங்க. அப்போ இந்த மாதிரி சூழ்நிலையில தான் நீங்க இப்ப இருந்துகிட்டு இருக்கீங்க அப்படின்னா கவலையப்படாதீங்க. ஸோ தயவு செய்து முதல்ல உங்களுடைய லோன் அமௌண்ட் எவ்வளோன்னு பாருங்க. ஒரு முப்பதாயிரத்துக்குள்ள இருக்கு அப்படின்னா செட்டில்மெண்ட் ஏதாவது பேசி க்ளோஸ் பண்ண பாருங்க. இல்லை ஏதோ எங்கேயாவது வெளியில காசு வாங்கினா வெளியில வட்டிக்கெல்லாம் வாங்கி பாருங்க. வெளியில எங்கேயாவது பரட்ட முடியுமான்னு பார்த்து அந்த காசை பரட்டி வந்து இதை கட்டிடுங்க. அப்படி இல்லை என்னால் பரட்ட முடியாது, எதுவுமே பண்ண முடியாது அப்படின்ற பட்சத்துல தயவு செஞ்சு வந்துட்டு அந்த கம்பெனிக்கு மெயில் பண்ணியோ மெசேஜ் கால் பண்ணியோ நீங்க அவங்கள்ட்ட பேசுங்க. இது போல வந்துட்டு என்னால் இந்த லோன் அமௌண்ட் கட்ட முடியல, எனக்கு கொஞ்சம் டைம் எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுங்கன்னு கேளுங்க. ரீஸ்ட்ரக்சர் எதாவது இருந்தாலும் கேளுங்க. இல்லை நல்ல ஒரு ஃபினான்ஷியல் அட்வைசர் யாராவது, லீகல் அட்வைசர் யாராவது இருக்காங்கன்னா அவங்களை பார்த்து, அட்வொகேட் யாராவது பார்த்து இந்த மாதிரி எனக்கு இந்த மாதிரி ஆகி போச்சுங்க, இது எப்படி நான் சரி பண்றது அப்படின்றத வந்துட்டு அவங்க மூலியமா இதை அப்ரோச் பண்ணுங்க. ஏன்னா சட்டத்துல என்னென்ன விஷயங்கள் இடம் இருக்கோ அதை அவங்க பார்த்து உங்களுக்கு வந்துட்டு சொல்லுவாங்க.
ஸோ நானும் ஒரு கட்டத்தில் ஒரு ஏற ஏறத்தோ <laughs> இது உண்மைதான், ஒரு கட்டத்தில் இந்த மாதிரி பேட்டர்னில் வந்து ஆனால் ஒரு இடத்துல சுதாரிச்சுக்கிட்டேன். ஒரு லோன் எடுத்துட்டேன், அந்த லோன் கட்ட முடியல. நான் அன்னைக்கு யோசிச்சது என்னன்னா, நம்ம இப்போ ஒரு லோன் தான் எடுத்திருக்கிறோம், இந்த ஒரு லோனுக்கு நமக்கு இதையே கட்ட முடியாமல் வேலை இல்லைன்றதால ரொம்ப ஸ்ட்ரகிள் ஆகிட்டோம். எவன்கிட்ட கேட்டாலும் காசு தரல. இப்போ இன்னொரு லோன் எடுத்தோம்னா அந்த லோனுக்கு யார் காசு தருவா அப்படின்ற ஒரு யோசனை நான் அப்பயே யோசிச்சேன் நான். அதனால தான் என்னால் ஒரு பிரச்சனையே வந்துட்டு முடிச்சிக்க முடிஞ்சுது. ஸோ இதுதான் மெயின் விஷயம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி நீங்களும் யோசிங்க. ஒரு எந்த பிரச்சனை, ஃபேமிலி பிரச்சனை எதுவாக இருந்தாலும் சரி, கொஞ்ச நேரம் அமைதியாக ஒரு பத்து நிமிஷம் கண்ணை மூடி யோசிச்சு பார்த்தீங்கனாலே பிரச்சனைக்கான சொல்யூஷன் அப்படின்றது உங்களுக்கு வந்துடும். ஃபர்தரா இது ரிலேட்டடாக உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் இருந்துச்சுன்னா கீழே மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நம்ம நாளைக்கு இது போல வேற ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் விஸ்வநாதன். பாய்.